Evanaa இயற்கை அங்காடி Dindigul. இப்போ நம்ம evanaa இயற்கை அங்காடி திண்டுக்கல்ல பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது. இப்போ இதை இங்கே வந்து நீங்கள் நேராக ப்ராடக்ட் எல்லாம் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இதில் Organic ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம W W W dot Evanaa dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயும் நம்ம ப்ராடக்ட்லாம் சேல்ஸ் பண்ணுறோம். இதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படிங்கிறது இதில் நம்ம காமிச்சிருப்போம். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதம் ஆன்லைனில் பாருங்கள், நிறைய இது ஃபுல்லாக ஆன்லைனில் வந்த ஆர்டர். இந்த ஆர்டர் ஃபுல்லாக ஆன்லைனில் வந்திருக்கு. இதை ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து ஆர்டர் பார்த்தீங்கன்னா அரிசி வந்திருக்கு. நம்மக்கிட்ட அரிசி பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி எல்லாமே இருக்குது. பாரம்பரிய அரிசி பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி, காட்டு யானம், கருங்குருவை, பூங்கார், தூயமல்லி, மூங்கில் அரிசி, சீரக சம்பா, மாப்பிளை சம்பா, திணை, வரகு, குதிரைவாலி, இந்த மாதிரி எல்லா அரிசி, கம்பு, சோளம், இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. இதை வந்து நேரில் புக் பண்ணுற வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் கொடுக்குறனாலும் ஆர்டர் கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து நம்ம ஆயில் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அமேசான்லேயும் சேல் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீஷோலேயும் சேல் பண்ணுறோம். நீங்கள் அதுலேயும் ஆர்டர் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வந்த ஆர்டரை இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், பேக் பண்ணுறோம். இந்த அரிசி ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு பே பேக்கில் ஒரு பேக்கிங் பேக்கில் வச்சு பேக் பண்ணி நம்ம இதை போய் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் சிலது அனுப்புகிறோம், கொரியர்லேயும் அனுப்புகிறோம். இந்த பாருங்கள், நம்ம போய் Dindigul போஸ்ட் ஆஃபீஸில் போய் நாங்கள் அனுப்ப போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. போஸ்ட் ஆஃபீஸ்க்குள்ளே போய் நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்புகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம புக் பண்ணதுக்கப்புறம் டிஸ்பேச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஐடி கொடுத்துருவோம். அந்த ஐடி வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில் வேணும், கால் பண்ணணுன்னா double eight two five seven eight six seven zero five அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.